AIADMK சார்பில் AMBASAMUDRAM தொகுதி வேட்பாளராக ESAKKI SUBBAIAH அறிவிப்பு. AMBASAMUDRAM தொகுதி அதிமுக வேட்பாளராக டாக்டர் ESAKKI SUBBAIAH எம்ஏஎல் படித்தவர். ஆயிரப்பேரியை பூர்வீகமாக கொண்ட இவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். தற்போது கழக அமைப்பு செயலாளராக இருக்கும் இவர் அம்பை சட்டமன்ற தொகுதியில் ஆன்மீக பணி, கல்வி பணி, விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தும் விளையாட்டுப் போட்டிகள், தாமிரபரணியை சுத்தம் செய்யும் பணி போன்ற பல்வேறு பணிகளை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் இல்லாத போதும் அம்பையின் செல்லப்பிள்ளையாக வலம் வருபவர். CORONA காலத்தில் அம்பை தொகுதியில் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று அரிசி பைகள், முகக்கவசங்கள் போன்றவற்றை வழங்கினார். தந்தை இசக்கி பாண்டியன், மனைவி சித்தா டாக்டர் மீனாட்சி, மகள் சரண்யா மருத்துவராகவும் உள்ளார். இவரது மகன் இசக்கி துரை சொந்த தொழில் செய்து வருகிறார். TENKASI யில் ESAKKI VIDHYASHRAM பள்ளி நிர்வகித்து வருகிறார். AMBASAMUDRAM தொகுதியில் அனைவரிடமும் நன்மதிப்பு பெற்றுள்ளார். டாக்டர் ESAKKI SUBBAIAH இரண்டாவது முறையாக களம் காண்கிறார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.